அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். திண்டிவனம் நகராட்சியில் சாதிய வன்கொடுமை, அதாவது ஒரு அரசு ஊழியரை, ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்த முனியப்பன் என்கிற ஒரு நகராட்சி அரசு ஊழியரை திண்டிவனம் நகராட்சியினுடைய இருபதாவது வார்டு கவுன்சிலர், அதாவது பெண் கவுன்சிலர் அவர்கள் அவரை மிரட்டி, அதாவது அவர் மட்டுமல்ல நகரமன்ற தலைவி, அவர் அதாங்க திண்டிவனம் நகராட்சிக்கு பாத்தீங்கன்னா தலைவி தான், தலைவர் கிடையாது, அவங்களுடைய மனைவி தான் அங்க சேர்மேனு. அந்த சேர்மனுடைய கணவர் அவர் முன்னிலையில், இன்னும் பல பேர் முன்னிலையில் இந்த பெண் கவுன்சிலருடைய காலில் விழ வைத்து மன்னிப்பு கேட்க வைத்ததாக ஒரு பிரச்சனை பெருசா பூதாகரமா போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த சம்பவம் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்குது. ஆனால் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தான் புகார் கொடுக்கப்படுகிறது. அந்த புகாரின் மீது விசாரிக்கப்பட்டு சாதிய வன்கொடுமை சட்டத்தின் மீது, தடுப்பு சட்டத்தின் மீது அந்த தி.மு.க பெண் கவுன்சிலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த சம்பவத்துக்கு மூணாம் தேதி புகார் கொடுக்குறாங்கன்னா இங்கதான் பல விஷயங்கள் உள்ள அடங்கி இருக்கு. அதாவது அவர் ஒரு சாதாரண அரசு ஊழியர், அவ்வளவுதான். அரசு ஊழியர்ன்றது அங்க உள்ள இருக்கிறவங்க, நகராட்சியில இருக்கிறவங்க எல்லோரும் அங்க ஆளுகிற அரசுக்கு யார் அங்க சேர்மனா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கவுன்சிலர்களுக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படணும். மீறி எல்லாம் நடக்க முடியாது. இது எழுதப்படாத விதி. மீறி நடந்தால் இது போலதான் நடக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி கூப்பிட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, நீங்க இருபதாவது வார்டு கவுன்சிலர் கிட்ட அதாவது மரியாதை குறைவாக தகாத முறையில் பேசி இருக்கிறீர்கள், அதனால மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு அவரை தொடர்ச்சியா வற்புறுத்தி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மன்னிப்பு தான் கேட்க சொன்னோம், காலெல்லாம் விட சொல்லல அப்படின்னு கவுன்சிலர் தரப்பும், அவர் என்ன முனியப்பன் என்ன சொல்றாருன்னா, என்னை நிக்க வைத்து பல மணி நேரமாக என்னை நிக்க வைத்து அவர்கள் என்னை செய்த அந்த அவமான செயல் தாங்க முடியாமல் காலில் விழுந்து இது போதுமா அப்படின்னு கேட்டதாக இன்னொரு தரப்பும் சொல்றாங்க. ஆனா ஒரு அரசு ஊழியரை ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவர் என்பதற்காக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத, அதாவது நியாயப்படுத்த முடியாத செயல். இது உங்களுடைய சாதிய மனநிலையை, ஆதிக்க வர்க்கத்தின் மனநிலையை தான் இங்க காட்டுது. இங்க பல ஒரு சில விஷயங்களை நான் உடைச்சுதான் பேசி ஆகணும். பெண் கவுன்சிலர் பெண் கவுன்சிலர்னு சொல்றேன்னா அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நாகரிகம் கருதி அவங்களுடைய பேரை நான் சொல்லலை. ஆனால் இங்க இன்னொரு விஷயத்த சொல்லியே ஆகணும். விழுப்புரம் மத்திய மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சராக, அதாவது வெளிநாடு அந்த அமைச்சராக, மாவட்ட செயலாளராக இருந்தவர் செஞ்சி கே மஸ்தான் அவர்கள். அவருடைய பதவி பறிக்கப்பட்டதில் பல பேருக்கு பங்குண்டு. அது முக்கியமா உலா வந்த ஒரு புகைப்படம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மருவூர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு மரக்காணம் கள்ளச்சாராய சாவுல ஆஹ் அவரை வந்து கைது செய்து குண்டாசில் அடைக்கப்பட்டார். அப்புறம் மஸ்தான் அவர்களையும் இவருடைய புகைப்படத்தையும் ஒன்னா போட்டு மிகப்பெரிய ட்ரோல் செய்யப்பட்டது. அது ட்ரெண்ட் ஆகி திமுகவுக்கு கடுப்பை ஏற்படுத்தி தி.மு.க தலைவர் வந்து அவர் அமைச்சர் பதவியிலிருந்தும் எடுத்தாரு, மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து எடுத்தார். அந்த மருவூர் ராஜா அவர்களுடைய துணைவியார், அதாவது மனைவி அவர்கள் தான் வந்து இந்த இருபதாவது வார்டு பெண் கவுன்சிலர். அப்ப யோசிச்சு பார்த்துக்குங்க, பணபலம் அதிகார பலம் எல்லாம் இருக்கிற அவர்கள் சாதாரண அரசு ஊழியர், பட்டியல் இனத்தை சார்ந்தவர், என்ன செய்துவிட போகிறார் அப்படின்ற ஒரு நினைப்புலதான் அவரை இந்த மாதிரி சாதிய வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இந்த விஷயம் எப்படி வெளியில வருது அப்படின்றதான் கேள்விக்குறி. சில விஷயங்கள்ல அதாவது முந்திரி கொட்டை மாதிரி இது நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில விஷயங்களை நம்ம செஞ்சிருவோம். கடைசியில் அது அப்படியே ரிவீட்டா ஆப்பா நமக்கு திருப்பி வந்து உட்காந்துரும். அந்த மாதிரி தான் முனியப்பன் அவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது எட்டாவது மாதம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு, வெளியில வராரு. ஆனால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். தன்னுடைய நண்பர்களிடத்தில், விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளிடத்தில் இதை பத்தி சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அந்த நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு புகைப்படத்தை பேஸ்புக்ல ட்ரோல் பண்றாங்க. ஒரு அரசு அதிகாரி இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தி.மு.க பெண் கவுன்சிலர் காலில் விழுந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி விழ வைக்கப்பட்டிருக்கிறார், அதாவது சாதிய வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பேஸ்புக்ல ஒரு புகைப்படத்தோட, அதாவது இவங்களே ஏஐல கிரியேட் பண்ணாங்களோ இல்ல போட்டோஷாப் பண்ணாங்களோ ஒன்னை ரெடி பண்ணி போட்டு அது வந்து உலா வருது. அப்போதான் உஷாரா வரும் அப்படின்ற பேர் வழியில இந்த நகரமன்ற தலைவரோட கணவர் இருக்கார் இல்லையா, அவரு, இந்த பெண் கவுன்சிலர் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து முனியப்பன் மேல் புகார் கொடுத்து அவரை கார்னர் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு காவல்துறைக்கு புகார் கொடுத்துருவோம் அப்படின்ற ரீதியில முனியப்பனை மிரட்டுறாங்க. அப்போதான் காவல்துறைக்கு போகும்போது நகராட்சியில சிசிடிவி கேமரா இருக்கு இல்லையா, அதை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த சிசிடிவி கேமராவை எடுத்து கொடுக்குறாங்க. பல நேயர்கள் நீங்க வந்து அந்த கேமராவை, அந்த வீடியோ காட்சியை பார்த்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நான் சைட்ல போடுறேன், சத்தம் இல்லாமல், அதாவது அந்த காட்சி மட்டும் போடுறேன், நீங்க பாத்துக்குங்க. அதாவது முனியப்பன் அவர்கள் அந்த பெண் கவுன்சிலர் காலில் விழுகிறார். பின்னாடி இருக்கிற யாரோ ஒரு நபர் தான் அதை தடுக்கிறாரு. ஏன்னா இவங்க எல்லாரும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள், ஆதி திராவிட இனத்தை சார்ந்தவரை காலில் விழ வைப்பது உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய சந்தோஷம்? விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்ற பயம் இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா தி.மு.க காரனுக்கு தான் அந்த பயம் இருக்கும். இவங்கெல்லாம் பணத்துக்காக பதவிக்காக இந்த கட்சியில இருக்கிறவங்க. இன்னைக்கே பொறுப்புல இருந்து பதவியில இருந்து எடுத்துட்டா மாற்று கட்சிக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் இல்லை. ஏன்னா களத்துல நேரா போய் அங்கேயே இருந்து பார்த்து எல்லாம் தெரிஞ்சதால இந்த வார்த்தையை ரொம்ப அழுத்தமா சொல்றேன். தி.மு.க காரன், அதாவது பல பேர் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, டேய் நீ எப்படா இதை எடுத்து பேசுற, நீ தி.மு.க காரனாச்சே அப்படின்னு என்னை பத்தியும் சில கேள்விகள் வரும். நான் என்ன சொல்றேன்னா, சமூக நீதியை பேசணும், பெரியாரின் அந்த சாதி மறுப்பு கொள்கையை பேசணும், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் திருமாவின் சாதி ஒழிப்பு கொள்கையை பேசணும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த சாதி மறுப்பை பேசணும், கலைஞர் அவர்களுடைய பெரியார் சமத்துவபுரம் எதுக்கு வந்தது, சாதி ஒழிப்புக்காக தான் வந்தது. இதையெல்லாம் பேசினாதான் அவன் தி.மு.க காரன். அப்படி இல்லாமல் பணத்துக்காக பவுசுக்காக கட்சியை வச்சு நாலு காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சு அதுல உட்கார்ந்துட்டு இருக்கிறவன் யாரும் தி.மு.க காரன் இல்ல. ஆக நான் சமூக நீதிக்கு எங்கெல்லாம் அநீதி வருகிறதோ, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அண்ணன் திருமா எப்படி குரல் கொடுக்கிறாரோ அதுபோல நானும் குரல் கொடுப்பேன். எனக்கு இந்த இடத்த ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. முனியப்பன் அவர்கள் காலில் விழுந்து விட்டார், ஆகவே அந்த சமூகம் சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் ஒருபோதும் ஆதி திராவிட மக்கள், பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இவர்களை தலைகுனிய வைக்க என்றைக்கும் அண்ணன் திருமா அவர்கள் விடமாட்டார். அவர் இன்றைக்கு கூட சொல்லியிருக்கிறார், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் இவ்வளவு இவ்வளவு திமிராக ஆணவத்தோடு செயல்படக்கூடாது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. சமூக நீதி பேசுற ஆட்சியில, அவருடைய தலைமையில் நடக்கிற இந்த ஆட்சியில அவர் கட்சியில ஜெயிச்ச நீங்களே இப்படி செஞ்சா அது நல்லதாக இருக்காது அப்படின்ற பதிவையும் அண்ணன் பதிவிட்டு இருக்கிறார். திமுக காரனா இருக்கிறோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாங்க வந்து எல்லாத்துக்கும் ஒத்து உதவும் முடியாது, ஒத்து போகவும் முடியாது. தப்புன்னா தப்புதான். நகராட்சியில் நடக்கிற அந்த விஷயங்கள் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டில் பல இடங்களில் இது போல வெளிவராத சம்பவங்கள் நிறைய இருக்கு. இப்போ இந்த நகராட்சியில கொண்டு போய் கொடுத்த அந்த வீடியோ வெளியே வர போகதான் முனியப்பனுக்கு நடந்த அந்த அநீதி, அக்கிரமம், சாதிய வன்கொடுமை வெளியில் வந்தது. ஆக வேற வழியே இல்லாம காவல்துறையும் அந்த அம்மா மேல வழக்க பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி அதிகார பலத்தில் இருக்கிறோம், ஆட்சியில் இருக்கிறோம் என்று ஆடினால் மக்கள் நிச்சயமா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுக காரன் உழைக்க தயாரா இருக்கிறான். ஆனா திமுக காரன் என்கிற பேர் வழியில் பணம் இருக்கிறவனுக்கு சீட்டை கொடுத்து அவன் எல்லாம் போய் அங்க உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்த கட்சி பேரையும் கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் சமூக நீதிக்கு ஒரு பங்கம் வர வர அந்த அளவுக்கு நடந்து கொள்கிற இவர்களுக்கெல்லாம் திமுக அரசு சீட்டு கொடுத்துதான் ஆகணுமா என்பதை எதிர்கால அந்த அரசியல்ல சீட்டு கொடுக்கும்போது பார்த்து பத்திரமா கொடுங்க. ஏன்னா திமுகவுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய, திமுகவுக்காக களத்தில் ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டு போராடக்கூடிய எத்தனையோ லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் கருப்பு சிவப்பு, பெரியார், அண்ணா, கலைஞர், Mkstalin அவர்கள். அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு கள்ளங்கபடம் இல்லாமல் களத்தில் வேலை பார்க்கிற தொண்டர்கள். அப்படி இருக்கும்போது அதுல பாதி பேர் யாரு? பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த சமூகத்தில் இருந்து வந்தவர்கள் தானே திமுகவில இருக்கிறாங்க. உங்களுக்கு எங்கிருந்து வந்தது அந்த திமிர்? எங்கிருந்து வருகிறது அந்த ஆணவம்? நாளைக்கே வந்து இவங்க எல்லாரையும் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுத்தா இவெல்லாம் போய் வேற கட்சியில சேர்ந்துப்பாங்க. ஏன்னா இவங்க கிட்ட பணம் இருக்கு, ஆட்சியில இருக்கும்போது நல்லா சம்பாதிச்சானுங்க, இவனுக்கு போய் செட்டில் ஆயிடுவானுங்க. ஆனால் களத்தில் போய் ஓட்டு கேட்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கும் சரி, திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் சரி, எவ்வளவு பெரிய தர்ம சங்கடம் தெரியுமா? Vck கார தொண்டர்கள் தோழர்கள் போயிட்டு ஓட்டு கேட்கும் போது இந்த திண்டிவனம் பகுதியில அவங்க போய் ஓட்டு கேட்கறாங்க. திமுகவும் Vck வும் ஒன்னா சேர்ந்து போய் ஓட்டு கேட்குது. அப்ப அதிமுக என்ன பிரச்சாரம் பண்ணும்? ஒரு ஆதி திராவிட அரசு ஊழியரை காலில் விழ வைத்த திமுக பெண் கவுன்சிலர் செய்த அட்டூழியங்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? உங்களுடைய ஓட்டை அங்கேயா போட போறீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? விடுதலை சிறுத்தை கட்சியை பார்த்து நீங்க எப்படிப்பா அந்த கட்சிக்கு ஓட்டு கேட்க வரீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஆக இருக்கிற வரைக்கும் அள்ளிக்கிட்டு போறதுக்கு பாக்குறானுங்க. முடிஞ்ச வரை தமிழக முதல்வர் அவர்கள், அண்ணன் Udhyanithistalin துணை முதல்வர் அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். களத்தில் களமாட தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் மேல்மட்டத்தில் சாதிய வன்மத்தோடு பல பேர் கட்சியின் பெயரை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தலித் மக்களுக்கு மட்டுமல்ல, யாருக்காக இருந்தாலும் அங்கே ஓடோடி வந்து குரல் கொடுக்கிற தலைவர் அண்ணன் திருமா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்பிதான் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த வாக்கு வங்கியில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னா உங்களுடைய அரசு எந்திரம் எறும்பு கரம் கொண்டு இந்த மாதிரியான சாதிய வன்மத்தோடு நடக்கிற நபர்களை களை எறிய வேண்டும், புடுங்கி எறியணும். அப்பதான் திமுக நிலைத்து நிற்க முடியும், விடுதலை சிறுத்தை கட்சியும் கூட்டணியில் இணைந்து இருக்க முடியும். அது செய்யலைன்னா கூடிய விரைவில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இது பின்னடைவை ஏற்படுத்துமே தவிர விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு சின்னதா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா சிறுத்தைகள் ஆட்சியில் இருந்தா, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அதாவது கட்சி பதவியில இருந்தா போதும், அவங்களுக்கு எம்எல்ஏ எம்பி இருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார், மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறோம், நம்ம மக்களோடு மக்களாக பயணிக்க தயாராக இருப்போம். இந்த எம்எல்ஏ எம்பி இந்த பதவி எல்லாம் என்பது நம்முடைய இதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறார். மீண்டும் அவர்கள் மக்கள் பணிக்கே போய் களப்போராளிகளாக அவர்கள் களமாடுவார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம், நீங்கள் மக்களுக்கு சமூக நீதிக்காக வந்தவர்கள், அண்ணாவால் உருவாக்கப்பட்டது, தந்தை பெரியாரின் சித்தாந்தங்களை உள்வாங்கி வந்தவர்கள், கலைஞரால் வளர்க்கப்பட்ட கட்சி. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை இப்படி அழிப்பது அது சரியா இருக்காது. முனியப்பன் அவர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்க வேண்டும். ஆக திராவிட மாடல் ஆட்சி என்று நாங்க மட்டும் குரல் கொடுத்து இங்க பேசிக்கிட்டு இருந்தா கமெண்ட் வந்து அவன் கதறிட்டு போறான், எங்களை தான் வச்சு செஞ்சுட்டு போறான், இருநூறு ரூபா ஊப்பின்றான். ஆனா நாங்கள் உணர்வோடு உத்வேகத்தோடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் வரைதான் இங்கே சனாதனம் உள்ளே நுழைய முடியாது. இதை தான் அண்ணன் திருமா வலியுறுத்துகிறார். இப்போதைக்கு இங்கே வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அப்படின்னு உரத்த குரலில் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த குரல் வழியை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் நசுக்கி விடாதீர்கள். அண்ணன் திருமாவுக்கு அவரை ரொம்ப தர்ம சங்கடத்துல கொண்டு போய் நிறுத்திடாதீங்க அப்படின்றதுதான் திமுகவுடைய அந்த தோழர்களுக்கு நம்ம ஒன்றும் கேட்க வேண்டியது இல்லை, உடன்பிறப்புகள் கிட்ட ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப நேர்மையாக கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். பதவியில் இருப்பவர்கள் தான் கட்சிக்கு பங்கம் விளைவிக்கிறார்கள். அதனால திமுக தலைமை இதை ரொம்ப சீரியஸா, ரொம்ப இந்த விஷயத்தில் ரொம்ப நுணுக்கமாக ஆழமாக திண்டிவனம் நகராட்சி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நகராட்சியும் சரி, அரசு அலுவலகங்களையும் சரி, இது போல நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால் நீங்கள் எடுக்கிற அந்த ஆக்ஷன் வந்து எவ்வளவு பவரா இருக்கும், அது என்ன பிரச்சனையை அவங்களுக்கு உண்டு பண்ணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ஒருவருக்கு செய்து காட்டினால் திமுக அந்த பணத்துக்காக பதவிக்காக நம்ம ஏதாவது செய்ய போனோம்னா நம்ம பதவியும் போயிடும் பணமும் போயிடும் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும். இல்ல இல்ல எப்படியா இருந்தாலும் நம்ம தலைமையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு அவங்களும் நினைச்சு நீங்களும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம இருந்தீங்கன்னா திமுக அது வந்து மக்களிடம் செல்வாக்கை இழக்குதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தை கட்சியிடமிருந்து ரொம்ப தூரம் போய் சேர்ந்துருவீங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த கூட்டணி என்பது ரொம்ப முக்கியமான கூட்டணி. அதை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் கைவிட்டு விடக் கூடாது. அப்போ அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த தோழர்களுக்கும் ஆதி திராவிட பட்டியல் என பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இன்னும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.